நான் என்ன கேட்குறேன் நாய் நம்மளை கடிக்க வருது சாதா நாயாக இருந்தால் வேட்டி கட்டினே தெத்தனா போயிடும் சொறி நாயும் வெறி நாயும் கடிக்க வருது வேட்டி அவுத்து போட்டுடணும் ஷார்ட்ஸு போட்டுக்கணும் ஃபுல் ஷர்ட்டை போடக்கூடாது டீ ஷர்ட்டு போட்டுக்கணும் சரியான கல் ஒரு பத்து பாஞ்சு மொத்தமாக எடுத்து துணியில் கட்டிக்கணும் தரத்தி அடிச்சா அந்த நாயை அடிக்க முடியுமா இல்லையா வேட்டி கட்டிக்கின்னு அடிச்சா நம்ம உழுந்து பல்லு போயிடும் தெருநாயா இருந்தாலும் சரி சுரிநாயா இருந்தாலும் சரி அடிப்பா அதுக்கு எனக்கு என்ன சொன்னாலும் சரி பெருப்ப போடலடா துண்ட தூக்கி அக்களில் வச்சான் கோயிலுக்கு வெளியளிக்க வச்சான் எங்க அப்பன அதுக்கு சொன்னா நீ கோயிலுக்குள்ள போய் கும்புறதை விட கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்ட்டான் நம்பாலும் உண்மைதான் போல கோபுரத்தை கும்பிட்டு நம்ம போயிடுவோம் உள்ள உள்ளே ஆட்டட்டோம் என்னடா கொஞ்சம் நெஞ்சமாடா கஷ்டப்பட்டோம் நாங்கள் நாங்கள் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சமா அது தண்ணியில் நின்று போட்டம் எடுக்கிறோமா சம்பிரதாயத்துக்கு தூயிட்டு போடுறோமா சம்பிரதாயத்துக்கு அரிக்க விட்றோமா முட்டாள உன் பொண்டாட்டிக்கு தமிழ்நாட்டில் ஓட்டு இருக்காடா முண்டை பொண்டாட்டிக்கு ஓட்டு இருக்க ஓட்டு இருக்கா இல்ல நீ போட்டு காப்பாத்தனா முண்டை கலப்ப அதுக்கு வக்கீல் யார பேசுற நான் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதியிட்ட ரெடி ஆயிட்ட அடுத்த நாள் காலையில எல்லா டிவியும் டிவியாண்ட வந்து நிக்கிறேன் அண்ணன் டி கேஎஸ் கிட்ட கேட்குறேன் மூச்சு ஆர்எஸ் பாரதி ஜனதா கிட்ட இப்போதான் நான் நான் வந்திருக்கிற அவசரப்படாது இல்லை நான் திருப்பி போகிறதுக்கும் தயாராக இருக்கிறேன்னு தலைவர் கோவமாக இருக்காரு மூடுன்னு நான் அன்னைக்கே அவன் வாழை ஒட்ட வெட்டியிருந்தா நேற்று பேசியிருப்பானா இப்படிதான் திமுக அவன் தானே இவன் தானே கிளம்பும் போதே மெரிச்சு நசுக்கிருந்தோம் திமறவே கூடாது யார பாத்திர பேசுறீங்க நீ பாட்டுக்கு ஏண்டா ஒரு படத்துல ஊர் ஜனத்து நகையெல்லாம் வாங்கி ஆஸ்பத்திரி கட்ட ஒரு செங்கல் வைப்பானா வைப்பானா இல்லையா ஏண்டா திரைப்படத்திலேயே ஊர் ஜனத்தையும் உன் பொண்டாட்டி தாலியும் வாங்கி கட்டின ஆஸ்பத்திரிய ஊர் மேல விட்டுட்டு உன் பொண்டாட்டி சாவர மாதிரி காட்சி வச்ச தானே நீ படத்திலேயே ஒரு ஆஸ்பத்திரியை காப்பாற்ற முடியாத நீ இந்த நாட்டை காப்பாத்துவியா சொல்றோம் நாங்க குழந்த குழந்த பார்த்தாலும் சிரிக்கும் பெத்த ஆத்தால பார்த்தாலும் சிரிக்கும் அட முட்டாலே அந்த குழந்தைக்கு பாம்பு கடிக்கும் தெரியாது அது கடிச்சதுன்னு வச்சுக்க அப்பனா ஆத்தாளா இருக்கிற எங்க அண்ணன் தளபதி தண்டா உன் உயிரை காப்பாத்துற ஆத்தான்றதை நீ மறந்துடாத என்ன சொல்றீங்க மன்னராட்சி அவன் யாருங்க அவன் அந்த என்ன ஆதவ அர்ஜுனாவா அவன் காதகத்தை பிடிச்சி முறுக்கி எடுத்துனுவாங்க இங்க அவன் படிச்சானா இல்லையா இல்ல நேற்று கெஞ்சா கெஞ்சா அடிச்சுட்டு போயிட்டானா என்ன கடை நினைச்சுங்கிறீங்க மன்னராட்சி நடக்குது என் மயிராட்சி நடக்குதுன்னு கொளத்தூர் தொகுதி மக்கள் வாக்களித்து எங்கள் தளபதி தேர்ந்தெடுக்கப்பட்டார் சேப்பாக்கம் திருவள்ளிச்சேணி தொகுதி மக்கள் வாக்களித்து எங்கள் அண்ணன் உதயநிதி தேர்ந்தெடுக்கப்பட்டார் எவ்வளோ ஓட்டு வித்தியாசம் தெரியுமா ஆயிரம்மா ரெண்டாயிரம்மா அட முண்டைக்கிளவையை பொருந்த முண்டை கிளப்பை எழுபதாயிரம் ஓட்டில் ஜெயிச்ச ஒரு மாவீரர் எங்க அண்ணன் உதயநிதி நாங்கள் என்ன அண்ணாமலை மாதிரி விற்காத சாமான் எல் முருகன் மாதிரி எக்ஸ்பீரியான மருந்தா தோட்டம் ஃபுல்லாக வச்சுட்டு பயிர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறான் எங்கள் அண்ணன் சுட்ட அண்ணா ரெட்டை புள்ள நான் பார்த்துக்கோ கிளம்பி வந்தேன் எதுக்கோ கிளம்பி வந்தேன் என்ன நினச்சிட்ருக்கீங்க வரவும் போலாம் ஏறிட்டு போகிறதுக்கு எங்கள் அண்ணன் அனாத பிள்ளையாடா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி தொண்டை இருக்கான் ஆளுக்கு ஒரு கல் எடுத்து அடிச்சான்னா உடம்புல ஒரு சதம் இஞ்சியாதை ஜாகர்த்தியாக பேசு ஆதபு அர்ஜுனாபா இருக்கு நீ அர்ஜுனன் தபசு எப்படா இருந்தாலும் சரி தலைமை உத்தரவு இல்லை எங்களுக்கு ஆட்சின்னு இருக்குது எப்படி நாரதரை சும்மா நடந்தான்னா நடந்தால் சிவீடாக நடப்போமோ கையில் ஒரு எண்ணெய் கிண்ணம் கொடுத்தா எப்படி பொறுமையாக நடப்போமோ ஆட்சின்ற கிண்ணம் எங்கள் கையில் இருக்குதுன்றதுனால நீங்கள் ஆட்டிட்டு இருப்பீங்க எங்கள் அண்ணனுக்கு பிறந்த அவர் உடனே சொல்றான் கலைஞர் ஸ்டாலின் ஸ்டாலினுக்கு பின்னாடி உதயநிதி என்ன மயிறு அவன் தெரியுமா வரலாறு கருவில் ஒருவன் தியாகியாக பிறந்தான் என்றால் அது எங்கள் அண்ணன் உதயநிதியை தவிர வேறு எவனும் இல்லை பேசுற விஜய் நீ போவியடா கல்யாணம் மூணாம் மாசம் ஜெயிலுக்கு போவியா உன் போயிஷ் எங்களுக்கு தெரியாது தலைவான் ஒரு படத்தை எடுத்துட்டு கொடநாட்டில் போய் சாமான் சுருங்க ரெண்டு நாள் நின்னீங்களடா நீ உங்க போனோம் இல்லையா நீங்க பெரிய வீர மாதிரி பேசுறீங்க அப்ப பேசுங்களேன் உங்களெல்லாம் மரியாதை கொடுத்து இந்த நாட்டோட பிரஜை நீயும் வேண்டும் வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களும் எங்களை பாராட்டும்படி நடப்பேன் அதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொன்னான் எங்கள் முதலமைச்சர் சொன்னமா இல்லையா வந்தவுன்ன ஏற ஸ்டைட்டை நாங்கள் தான் கட்சிமா உனக்கு போய அந்த நீட் தேர்வை கொண்டு வந்து நம்ம ஜனங்கள்லாம் சேவடிக்கிறான் அந்த மோடி வச்ச தாடி வச்ச மோடி கிட்ட அவங்ககிட்ட போனீங்கன்னா ரெய்டு விடுவோம் நீ வச்சுக்கிற திருட்டு பணத்தெல்லாம் கண்டுபிடிப்போம் அந்த பயம் காசு ஒன்றுத்துக்கு ஒன்று அதை ஊரு ஊருக்கு அழிச்சவன் புல்லாக்கோழி ஆண்டின்னு திமுக தான் உனக்கு கிடச்சிதா